ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இட்லி பொடி காலி ஆகிடுச்சி. ஸோ அதுக்கு உண்டான இன்க்ரீடியன்ஸாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இருக்கிறது சிம்பிளாக ரெண்டே பருப்பு வச்சு எப்படி இட்லி பொடி பண்ணுறது, அதுவும் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பாருங்கள், அதுக்கு தேவையான பொருள் வந்து கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு எப்போயுமே கொஞ்சம் கம்மியாக தான் எடுக்கணும். நம்ம உளுந்தது நம்ம அதிகமாக எடுக்கணும். அது பாருங்கள், உளுந்து கோபுரமாக அதிகமாக வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு திட்டமாக வச்சுருக்கேன். நடுவில் பார்த்தீங்கன்னா பெருங்காயம், கட்டி பெருங்காயம் சின்னதாக பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது பாருங்கள், பவுட்ரு பண்ணுறதுக்காக. இது காஞ்ச மிளகா, அடுத்தது கருவேப்பிலை, அடுத்தது கொஞ்சம் எள், டேஸ்ட்டு அண்டு வாசனைக்காக எள்ளும் வச்சுருக்கேன். இது ஒன் பை ஒன்னாக நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றி தான் ஃப்ரை பண்ண போகிறோம். ஊற்றிட்டு ஃப்ரை சாரி எண்ணெய் ஊற்றிட்டு வறுத்துட்டு ஆற வச்சுட்டு அரைக்கணும். ஒன் பை ஒன்னாக பார்த்துலாம் வாங்க. நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம ட்ரையாக வறுத்தோம்னாக்கா நெடி வரும். ஸோ எண்ணெய் போட்டு வறுத்தோம்னா நெடி வராது, நல்ல டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்கும். ஒரு பத்து பன்னெண்டு மிளகா எடுத்திருக்கேன். அதுக்கு உண்டான தேவையான பருப்பு தான் அளவு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். மிளகா பாருங்கள், நல்லா செவந்து வறுத்துட்டேன். அடுத்தது அதே எண்ணெயில் கடலை பருப்பு போட்டிருக்கேன். இது நல்லா கொஞ்சம் செவந்து வரட்டுன்னிட்டு அதுக்கப்புறம் நம்ம உளுந்து ஆட் பண்ணிக்கணும். இதுலேயே கடலைப்பருப்பு பாதி பாயில் ஆகிட்டு கொஞ்சம் செவந்த பிறகு அடுத்து நம்ம உளுந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி இப்போ ரெண்டுமே கலந்து வறுத்து எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு ரெண்டுமே. வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற பொருளை இந்த எண்ணெயில் போட்டு வறுத்துடலாம். பெருங்காயம் நல்லா செவந்து குண்டு குண்டாக வந்துருச்சு பாருங்கள், நல்லா புரிஞ்சிருச்சு. இதுலேயே இப்போ வந்து எள்ளு அண்டு கறி லீஃப் அது ரெண்டுமே போட்டு அதே எண்ணெயில் அப்படியே ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ரோஸ்டடாக வந்துருச்சு. இப்போ இது எல்லாமே நம்ம என்ன செய்யணும்னாக்கா ஒரு வெள்ளை பேப்பரில் ஆற வைக்கணும். ஏன்னா அதனுடைய எண்ணெய்லாம் இழுத்துறாது. அந்த மாதிரி ஆற வச்சு தான் நம்ம அரைக்கணும். நல்லா ரோஸ்டடாக எல்லாமே நல்லா வறுத்தாச்சு எண்ணெய் போட்டு. இது கொஞ்சம் ஆறட்டுன்ட்டு நம்ம ஒயிட் பேப்பரில் போட்டுட்டு எண்ணெய்லாம் கொஞ்சம் ட்ரை ஆன பிறகு அதுக்கப்புறம் நம்ம பவுட்ரு பண்ணணும். இங்கே பாருங்கள், ஒரு பேப்பரில் போட்டு இந்த மாதிரி நல்லா ஆற வச்சுட்டோம்னாக்கா பருப்பும் ஆறிடும், நம்ம ஆறிடும், ப்ளஸ் எண்ணெயும் நல்லா ட்ரை பண்ணிவிடும். இதை பேப்பர் இழுத்துரும். இப்போ நம்ம பவுட்ரு ஆக்கிக்கலாம் அதை. இங்கே பாருங்கள், அரைச்சிட்டேன். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. செம்ம வாசனையாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. கொஞ்சம் வாயில் போட்டு பார்த்தேன். இது அரைக்கிறப்போ கொஞ்சம் சால்ட்டு கல்லுப்பு போட்டு நம்ம தேவையான அளவுக்கு கம்மியாக போட்டு அரைச்சிக்கணும். மற்றபடி எல்லாமே குவான்டிட்டி எல்லாம் கரெக்டாக இருக்குது. டேஸ்ட்டு வாசனை எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். எனவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் இட்லி பொடிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.